அடடே, சுல்தான் அவுரங்கசீப்பை பற்றிதான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள் நண்பர்களே, அவுரங்கசீப்பின் குணநலன்களை தெரிந்து கொள்ள உங்களை நான் முகலாய காலத்திற்கு கூட்டி செல்கிறேன். வாருங்கள், என்னோடு பயணியுங்கள்.
வரலாறு அவுரங்கசீப்பை கொடூரன், தன் நாட்டு மக்களை மதம் மாற்றி கொடுமைப்படுத்தியவன் என்றும் நமக்கு சொல்லியிருக்கும். ஆனால் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் ஒரு ஆக சிறந்த மனிதர் என்று நாம் இந்த காணொளியில் காண்போம்.
அவுரங்கசீப் தன் பதின்ம வயதை எட்டியத்திலிருந்து உணர்ச்சிகளுக்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. மது, மாது போன்ற விஷயங்களில் அவர் மனதை செலுத்தவில்லை. தன் இறுதி மூச்சு வரை மதுவை தொடவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு மன்னரிடம் இருக்க வேண்டிய பண்பு அதிகமாவே இருந்தது. மன்னர் அவுரங்கசீப்பிற்கு மக்களிடமிருந்து வரும் மனுக்களுக்கு அன்றே தீர்ப்பை வழங்கிவிட்டு தான் வேறு வேலையை செய்வார். சுல்தான் அவர்களுக்கு ஒருத்தர் இல்லாதபோது அவரைப் பற்றி அவதூறாக பேசுவது, கிண்டலடிப்பது அறவே பிடிக்காத ஒன்று. அதிகாரி ஆகினாலும் சரி, மக்களானாலும் சரி, நாடு கடத்தப்படுவர்.
ஒரு ராஜ்யத்தில் எந்த அதிகாரியும் காய்ச்சல் வந்து சோர்ந்து படுத்திருப்பது, சோர்ந்து உட்கார்ந்திருப்பது, அதிகார வேலையிலிருந்து விடுப்பு எடுப்பது சுல்தான் அவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. ஒரு அரசன் மக்களுக்காக அயராது உழைக்க வேண்டும் என்பது அவுரங்கசீப்பின் அழிக்கப்படாத நியதி.
கேளிகை விழாக்களுக்கோ, மதுப்பான விருந்துகளுக்கோ, நேரத்தை வீணடிக்கும் விசேஷங்களுக்கோ சுல்தான் அவர்கள் கலந்து கொள்வதை விரும்பவில்லை.
ஹிந்துஸ்தான் இசைக்கு பெயர் போன முகலாய வரிசையில் அவுரங்கஜீப் சற்று நேர்மாறுதான். ஆடல் இசைக்கு தடை விதித்திருந்தார். இறைவனை துதிக்க மட்டுமே இசை என்று நம்பினார். அவுரங்கஜீப்பிற்கு கட்டிடக்கலையில் ஆர்வம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் இசையை விரும்பாத அவுரங்கஜீப் வீணை வாசிப்பதில் வல்லவர் என்று சொல்லும்போது வியப்பு கொள்வாது ஆச்சரியம்தான்.
அவுரங்கசீப் பற்றிய முதல் பாகம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற கதைகளுக்கு, தகவல்களுக்கு Aaron's Archive பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.